அழகான மார்க்க விஷயத்தில் அதிகமான கருத்து வேற்றுமைகள் உண்டு மார்க்க சட்ட விஷயத்தில் அதிகமான கருத்து வேற்றுமைகள் முஸ்லிம்களிடத்தில் உண்டு இப்படி மார்க்க விஷயத்தில் எழக்கூடிய கருத்து வேற்றுமைகளால் ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமை பகைத்தால் சகோதரத்துவம் என்ற பகுதியே இஸ்லாமில் கிடையாது சகோதரத்துவம் என்ற பகுதியே இஸ்லாமில் உருவாகாது அபூபக்கரும் அமரும் கருத்து வேற்றுமை பட்டிருக்கிறார்கள் மார்க்க சட்ட விஷயத்தில் ஆனால் இருவரின் பிரிவும் கை நலவுக்காகத்தான் இருந்தது இன்னைக்கு நமக்கு நமக்குள்ள இருக்கக்கூடிய இந்த கருத்து வேற்றுமையின் பிரிவு பகைமைக்காக இருக்கிறது வேற்றுமைக்காக இருக்கிறது ஒருவரை சத்தியம் அசத்தியம் என்று முடிவு செய்வதற்காக இருக்கிறது சரி முக்கியமான விஷயத்தை புரிஞ்சு கொள்ளணும் இந்த கருத்து வேற்றுமை இன்னைக்கு அதிகமா இருக்கு இதான் முக்கியமான பகுதி நமக்கு ஏற்ற பகுதி அல்ல கவனிங்க யாரிடத்தில் கருத்து வேற்றுமை அதிகமாக உண்டு ரெண்டு பேரை சொல்ற உலமாக்கள் மத்தியிலா எம்மை போன்ற பொதுமக்கள் மத்தியிலா உலமாக்களா கருத்து வேற்றுமைய பேசுறாங்க அதிகமா யாரு நம்மை போன்ற பொதுமக்கள் தான் கருத்து வேற்றுமைகளை அதிகமாக பேசுகிறோம் கருத்து வேற்றுமை பேசுவதோடு இல்ல தன்னுடைய கருத்தில் ஒருவர் முரண்பட்டால் அவரை அசத்தியவாதி என்று பட்டம் சுமத்துவது யார் நாம் கையாட்டக்கூடிய ஒரு சகோதரர் போறார் தொழுகைக்கு பக்கத்துல ஒரு சகோதரர் கையாட்டாம இருக்காரு தொழுகையில

உலகப்பறையை பின்பற்றக்கூடிய ஒரு ஒரு பார்த்து என்ன சொல்வாரு அசத்திய கொள்கையை நோக்கி இவர் போய் கொண்டிருக்கிறார் இவர் நடகத்துடைய பாதையில் பயணிக்கிறார் இவருடைய தொழுகை தொழுகையை அல்லாங்கீகரிக்கவே மாட்டார் யார் பத்தோ கொடுக்கிறது யார் பத்தோ கொடுக்கிறது ல உசக்கத்தை மல்லா ஏன் ஆயிலம் ல சக்கத்தில் ஹிலாப் ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்கள் கருத்து வேற்றுமைகளை ஹில்மில்லாதவர்கள் கைவிட்டு விட்டால் கருத்து வேற்றுமைகள் சமூகத்தில் இருக்காது கருத்து வேற்றுமைகளை கல்வி இல்லாதவர்கள் கைவிட்டு விட்டால் கருத்து வேற்றுமைகளே இருக்காது ஒருவர் சொல்றாரு சூரத்துல் பாத்திஹாவ தொழுகையில இமாம் ஓதும் போது ஓத தேவையில்லைன்னு ஒரு ஆலிம் ஒரு ஒரு மனிதர் சொல்றாரு தொழுகையில இமாம் ஓதும் போது நம்ம ஓதத்தான் செய்யணும் பாத்தியாவன்னு சொல்லி கருத்து வேற்றுமை தானே ஒரு சகோதரர் வாதிடுகிறார் சூரத்துல் பாத்தியாவை தொழுகை உபயோகிக்க தெளிவுபட்ட அறிஞர்கள் தங்களிடத்திலே ஒரு கேள்வி கேட்கப்படும் பொழுது அது தெரியவில்லை என்றால் எனக்கு தெரியாது மாலிக் ரஹிமகுல்லா எவ்வளவு பெரிய மூத்த அறிஞர்

இப்னு இப்படத்தில் ஒரு அவரோடு அவரோடு பயணம் செய்த மனிதர் சொல்கிறார் இப்னு பயணம் செய்தேன் கேள்விகள் அவரிடத்திலே கேட்கப்பட்டது மார்க்க விஷயத்தில் கேள்விகளுக்கும் பெரும்பான்மையான கேள்விகளுக்கு சொன்னார்கள் உமரின் மகன் பக்கத்திலிருந்து அந்த தோழரை பார்த்து சொன்னாங்க இந்த மக்கள் என்னுடைய முதுகை நரகத்தின் பாலமாக அமைக்க விரும்புகிறார்கள் கேள்வி கேட்டு கேட்டுமரின் மகன் என்பதால் பதில் சொல்ல வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள் எனக்கு தெரியவில்லை என்றால் தெரியவில்லை ஒரு ஒரு கூட்டத்தில் குளிப்பு அவருக்கு அடிபட்டு இருக்கு வந்து வந்துவா கேட்கிறாரு சில நபித்தோழர்கள் சொன்னார்கள் குளிப்பு கடமையானாலும் குளிப்பு கடமையா இருக்கு தலையில் அடிபட்டாலும் சரி நீ குளிச்சுதான் சொல்லி குளிச்சு தான் சொல்லி அவர் குளிச்சிடுறாரு அந்த நபித்தோழர் அந்த தண்ணீர் பட்ட அந்த உஷ்ண அந்த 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 ஒரு அந்த நேர் அந்த நோயில் தலையில் அடிபட்ட அந்த புண் அதிகமாகி மூத்தாகி விடுகிறார் சுருல்லா விட இந்த செய்தி வருகிறது சுருல்லா சொன்னார்கள் காத்தலுகு காத்தலகும் உல்லாஹ அவரை நீங்கள் கொன்று விட்டீர்கள் அல்லாஹ் உங்களை தண்டிக்கட்டும் சில நபித்தோழர்கள் நீங்கள் உங்களுக்கு தெரியவில்லை என்றால் கேட்கக்கூடாதா தெரியவில்லை என்றால் கேட்க கூடாதா கேள்வியின் மருந்தே ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்வதின் மருந்தே கேள்விதான் கேட்டு தெரிந்து கொள்ள கூடாதா இன்னைக்கு சர்வ சாதாரணமாக பத்துவாக்கள் சொல்லக்கூடிய சமூகமாக நாம் மாறிவிட்டோம் உடனே கூகுள்ல போய் தேடுவார் உடனே கூகுள்ல போய் தேடுவார் ஏதாவது ஒரு வெப்சைட் ஒரு வெப்சைட்ல படிப்பாரு கன்க்ளூஷன் போட்டிருப்பாங்க இதான் பத்துவா அவருக்கு என்ன பத்துவா வாட்ஸ்அப் பத்துவாக்கள் ஃபேஸ்புக் பத்துவாக்கள் ட்விட்டர் பத்துவாக்கள் இப்படி மார்க்கம் என்பது இணையதளத்தோடு தொடர்புபட்ட ஒரு விஷயமாக மாறிவிட்டது ஆதாரங்களை அணுகி அதனுடைய விளக்கங்களை தேடக்கூடிய சமூகமாகவா நாம் இருக்கிறோம் இந்த கல்வி என்பது எவ்வளவு தூரமானது தெரியுமா பத்துவாவை கேட்கக்கூடிய விஷயத்தில் எதையெல்லாம் கடைபிடிக்க வேண்டும் என்று தெரியுமா அந்த எளிமே நமக்கு தெரியலங்க முதல்ல நம்ம நிலைமை நான் எடுத்து சொல்றேன் தப்பா நினைச்சாதீங்க யாரும் உங்கள் இந்தியாவில் நீங்கள் வாழக்கூடிய நாட்டில் ஒரு பத்துவா என்றால் நீங்க போய் ஸ்ரீலங்கால ஒரு ஆளுமிட்ட கேட்க கூடாது இது பத்துவாவுடைய முறை உங்க நாட்டில் ஒரு பிரச்சனைன்னா உங்க நாட்டில் வாழக்கூடிய தான் கேட்கணும் நபித்தோழர்களுடைய வழிமுறை இது நாட்டுடைய சூழல் அறிந்த நாட்டுடைய பிரச்சனை அறிந்த இந்த ஃபத்துவாவை சொன்னால் வரக்கூடிய விபரீதம் அறிந்த ஒரு மனிதர் தான் ஃபத்துவா கொடுக்கும் இந்தியாவை பத்தி தெரியாத ஒரு ஆள்கிட்ட போய் இந்தியாவை பத்தி கேட்டா ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் இப்படி ஃபத்துவாவை கேட் கேட்பதின் முறை இருக்கிறது ஃபத்துவாவை கேட்பதின் துறை இருக்கிறது ஹதீஸ் களையா அது சம்பந்தப்பட்ட ஆளும்கள் இருக்கிறாங்க ஃபிக்ஹத்துடையா அது சம்பந்தப்பட்ட ஆளிமங்கள் இருக்கிறாங்க தப்சீர் துறையா அது சம்பந்தப்பட்ட ஆலிம்கள் இருக்கிறாங்க இப்படி ஆலிம்களுடைய கூட்டம் இழிமுக்காகவே தங்களை ஒரு கூட்டு ஒரு ஒரு பகுதியில் ஒதுக்கி இருக்கும் அந்த பகுதியை அறிந்து பத்துவாக்கள் கேட்கப்படும் இப்ப கருத்து வெற்றுமை ஏன் எழுகிறது அது எழுவதற்குரிய காரணம் என்ன ஏங்க எழுது உலமாக்கள் மத்தியில் ஏன் கருத்து வருது இதை நம்ம படிக்க வேண்டிய முக்கியமான பாடம் முதல் காரணம் கருத்து வேற்றுமை வருவதற்கு ஒரு ஹதீசில் ஒரு சட்டத்தில் ஒரு மார்க்க விஷயத்தில் இரண்டு கருத்துக்கள் வருவதற்கு காரணம் தபி பஷர் மனிதனுடைய இயற்கை தன்மையே அதுதான் கணவன் மனைவிக்கிடையே ஒரு புரிதல் இருக்குமா ஒரு விஷயத்துல இருக்குமா இருக்கா இருந்தா ஏன் பிரச்சனை வருது நமக்குள்ள இல்லையா ஏன் சண்டை வருது வேறாது இல்ல இங்க இருக்கக்கூடிய எல்லாருக்கும் ஒரு கருத்துல ஒண்ணு இருக்கா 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 ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு புரிதலிலும் இருப்பார் ஏழு முப்பதுக்கு பயான் ஸ்டார்ட் பண்ணலன்னு ஒரு ஆள் வந்து யோசிச்சுட்டு இருப்பாரு இல்ல எல்லாரும் வந்து சேரட்டும் அஞ்சு நிமிஷம் லேட் ஆனா அஞ்சு நிமிஷம் இன்னொரு சவாரி யோசிப்பாரு யோசிப்பார மாட்டாரா இப்படி புரிதல் யார் கண்டிப்பான்னு சொன்னா இப்படி புரிதல் நமக்கு மத்தியிலே வேறுபாடு உண்டு அல்லாஹ் ரப்பல் ஆலமின் குர்ஆனிலே சொல்கிறார் வமின் ஆயாத்திஹி خلقுஸ் ஸமாவாத்தி வல் அர்த் வஇஹ்திலாஃபு அல்சினத்திகும் வல்வானிகும் இன்ன ஃபீ தாலிக லாயாத்தி லில் ஆலமீன் ஆலமீன் அல்லாஹ் ரப்பல் ஆலமின் வானம் பூமிகளை படைத்தது உங்களுடைய நாவுகளை அல்லாஹ் வேறுபடுத்தியது உங்களுடைய நிறங்களை அல்லாஹ் வேறுபடுத்தியது அத்தாட்சியில் உள்ளது அல்லாஹ்வுடைய அத்தாட்சியில் உள்ளது இப்ப கருத்து வேற்றுமை எல்லாவற்றிலும் வரும் இது மனிதனுடைய இயற்கை தன்மை ஒரு மனிதன் ஒரு விஷயத்தை ஒரு ஒரு புரிதலில் புரிந்தால் இன்னொரு மனிதன் அதே விஷயத்தை வேறொரு புரிதலில் புரிவான் இது மனிதனுடைய தன்மையாக இருப்பதால் இதில் துவங்கினாலும் இது நடக்கும் மனிதனுடைய இயற்கை தன்மை கருத்து வேற்றுமை பெறுவதற்கு முதல் காரணம் இரண்டாவது காரணம் இதான் முக்கியமானது பல கருத்துக்களை சுமந்த வசனம் பல கருத்துக்களை சுமந்த தெளிவாக கருத்துக்கள் வருவதற்கு இடம் இல்லாத ஒரு வசனம் பல கருத்துக்கள் இருக்கும் அந்த வசனத்தை பார்த்தா ஒரு வசனம் ஒரு புரிதல் வர முடியாது இதற்கு தான் வஸல்லம் சொன்னார்கள் முடிவு செய்யக்கூடிய தீர்ப்பு செய்யக்கூடிய ஒரு மனிதர் மார்க்க விஷயத்தில் ஒன்றில் முடிவு செய்கிறார் அது சரி என்றால் அவருக்கு இரண்டு கூலி அது தவறு என்றால் அவர் வழிகேடர் சொன்னாங்களா அவர் ஒரு கூலியை சுமந்து செல்லுவார் அப்போ ஒரு கருத்து தான் சரி இன்னொரு கருத்து தப்புன்னு சொன்னா நன்மைன்னு சொன்னாங்க தப்புக்கெல்லாம் ஒரு நன்மை கொடுப்பானா அப்போ நமக்கு புரிந்த புரிதல் தான் சரி இன்னொருவர் இந்த விஷயத்துல புரிஞ்சிருக்கிற தப்புன்னு பாக்குறது தப்பா இல்லையா தப்பா இல்லையா இப்படி குரானிலே வரக்கூடிய ஏராளமான விஷயங்கள் இதை உணர்த்தும்